வணக்கம் மக்களே, நாம் இன்னைக்கு ஒரு முக்கியமான கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வைணவர்களோட பூலோக சொர்க்கம்னு சொல்கிறது ஸ்ரீரங்கம் ஸ்ரீ அரங்கநாதர் கோயில் தாங்க. அதே மாதிரி சைவர்களுக்கு பூலோக கைலாயம்னு சொல்கிறது இந்த காஞ்சிபுரத்தில் இருக்கிற ஸ்ரீ கைலாசநாதர் கோயில் தாங்க. சிற்ப கருவூலமாக இருக்கிற இந்த கோவில் சிவபெருமானுக்காக கட்டப்பட்டதுங்க. கட்டிடக்கலையோட சிறப்புகளை கொண்ட இந்த கோவிலில் தான் முதன் முதலாக கருவறையை சுற்றி வர்ற பாதையான சாந்தார நாளிகை இடம்பெற்றிருக்குங்க. இங்கே அமைஞ்சிருக்கிற கொற்றவை, துர்க்கை, மூத்த தேவி, யானை திருமகள், சப்தமாதர்களோட சிற்பங்கள்லாம் ரொம்பவே அழகாக இருக்குங்க. மூலவர் லிங்கத்துக்கு பின்புறமாக இருக்கிற சுவரில் எம்பெருமான் ஏலவார் குழலியோட பாலன் குமாரனோட சோமாஸ்கந்தர் வடிவில் காட்சியளிக்கிறாரு. நின்ற நிலையில பாஞ்ச மாதிரி இருக்கிற யாழி தூண்கள் ரொம்பவே வியப்பூட்டுதுங்க. வரிசையாக அரை தூண்கள் மாதிரி நின்றுட்டு இருக்குங்க.
உள்ளதெல்லாம் முடிச்சிட்டாங்க. நாளைக்கு பார்த்து லேடிஸ் பாத்ரூமில் செகண்ட் கோட் அடிச்சுட்டு அப்படியே வெளியில் உள்ளதெல்லாம் முடிச்சிருவாங்க.
கருவறையை சுற்றி இருக்கிற இந்த குறுகிய திருச்சுற்று தான் புனர்ஜனனி அப்படின்னு அழைக்கப்படுது. இதோட உள் மற்றும் வெளி வாயில்கள் ரெண்டுமே ரொம்பவே சின்னதாக இருக்குங்க. தரையில் படுத்து ஊர்ந்து போகிற மாதிரி தான் இருக்கும். ஊர்ந்து போய் நம்ம மீளும் போது நம்ம புனர்ஜென்மம் எடுத்து வந்த உணர்வு நம்மளுக்கு மேலோங்கி வரும். இதை சுற்றி வந்தால் நம்மளுக்கு மறுபிறவி இல்லை, பிறப்பிறத்து முக்தி கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம்.
நடுவில் சிவபெருமானுக்காக எடுக்கப்பட்ட கருவறை கைலாயம் மாதிரி அமைஞ்சிருக்க, சுற்றி 56 தேசங்களாக இந்த சிற்றாலயங்கள் காட்சியளிக்குதுங்க. இரண்டு சிற்றாலயங்களுக்கு நடுவில் தாய் தெய்வ உருவங்களும் அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி ஒரு அமைப்பு ரொம்பவே சிறப்பு மிக்கதுங்க. திருச்சுற்று மாளிகையை சுற்றி 4 திசையிலும் 58 சிற்றாலயங்களை பார்க்கலாம். இந்த சிற்றாலயங்களுக்குள்ள சோமாஸ்கந்தரோட சிற்பம் இடம்பெற்றிருக்கு. இது ராஜசிம்மனோட முன்னோர்களை குறிப்பிடுறதா சொல்கிறாங்க. இந்த கோவிலோட அமைப்பு மாமல்லபுரத்தில் இருக்கிற சிற்ப கோயில்கள் மாதிரி இருக்குங்க. பல்லவ மன்னர் மகேந்திரவர்மன் பல திருப்பணிகளை செஞ்சாலும் அவருக்கு தீராத ஒரு ஆசை இருந்திருக்கு. மண், மரம், செங்கல், சுண்ணாம்பு, உலோகம் இது எதுவுமே இல்லாமல் ஒரு அற்புதமான ஆலயத்தை கட்டணும் அப்படின்றது தான் அவரோட ஆசை. அதன் விளைவாக தான் இந்த காஞ்சிபுரத்தில் இருக்கிற இந்த கைலாசநாதர் திருக்கோயில் கட்டியிருக்காங்க. இந்த கோவிலில் பிரதோஷமும் சிவராத்திரியும் தான் முக்கிய திருவிழாவாக நடக்கும். இந்த கோவில் காலையில் 6 மணியில இருந்து மதியம் 12 மணி வரைக்கும், மாலையில் 4 மணியில இருந்து இரவு 7 மணி வரைக்கும் திறந்திருக்குங்க. காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்டு மற்றும் ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த kailasanathar koil அமைஞ்சிருக்கு.
இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவை லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி மக்களே.